அது எங்க விழுது?
சில விதைகள் வழியோரத்தில் விழுந்தது, அவை நாசமாயின. சில விதைகள் கற்களில் விழுந்தது, அவை வேரில்லாமல் வாடின. சில விதைகள் முள்ளினுள் விழுந்தது, அவை உலக சுகத்தால் நெருங்கப்பட்டன. ஆனால் சில விதைகள் நல்ல நிலத்தில் விழுந்தன, அவை 100 மடங்கு பலன் கொடுத்தன.
செவியுள்ளவன் கேட்கக் கடவன்.
அறிமுகம். தேவனுடைய வார்த்தை விதை போல. அது எங்க விழுகிறது? நம்முடைய ரட்சிப்பு மற்றும் தேவனை சார்ந்த சிந்தனை எந்த நிலம் மாதிரி இருக்கிறது? 1. வழியோரம் சிந்தின விதைகள். வான ராஜ்யத்தின் வார்த்தையை கேட்டு அதை அறியாதவருடைய மனதில் பொல்லாதவன் வந்து அவருடைய இருதயத்தில் விதைக்கப்பட்டதை பறிகின்றான். வழியோரத்தில் விதைக்கப்பட்டவன் அவனே. மத்தேயு 13:19. இவர்கள் சடங்கு சம்பிரதாயம் தங்கள் நோக்கங்கள் பக்கமே போகிறவர்கள். கடினமான உபதேசத்தை தாங்க முடியாமல் விட்டு விடுவார்கள். ஆனால் இப்படிப்பட்டவர்களை நாம் உபசரித்து வழி நடத்தினால் தேவனுக்கு பலன் உண்டு. யோவான் 6:60-66 வரை. இயேசு கிறிஸ்து தன் சீடர்கள் பின்வாங்குவதை விரும்பவில்லை. மாறாக அவர்களை அவர் நேசித்தார். 2 கற்களில் விழுந்த விதைகள். விதையை பெற்றவனாகியவனோ வசனத்தை கேட்டு உடனே ஆனந்தமாய் வாங்குகிறான். அவனுக்குள் வேர் இல்லாதபடியால் ஒரு காலம் தாங்குகிறான். வசனத்தினால் சோதனை வரும்போது உடனே இடறுகிறான். மத்தேயு 13:20-21. இவர்கள் வசனத்தை கேட்டு உடனே மகிழ்ச்சி அடைபவர்கள். ஆனால் ஆழமான விசுவாசம் இல்லை. தேவ சிந்தனையை அறிந்து கொள்ளாதவர்கள், ஆன்மீக பண்புகளை ஏற்றுக்கொள்ளாதவர்கள். உதாரணமாக, தேவன் கடனை அடைப்பார், குமாரன் குமாரத்திகளுக்கு திருமணம் செய்து வைப்பார், நாள்பட்ட வியாதியை குணப்படுத்துவார். இது போன்றவற்றை விரும்பி நம்பி வந்தவர்கள். இவர்கள் யோனா, தாவீது மற்றும் சாலமோனை போன்றவர்கள். யோனா நினிவே அழிய வேண்டும் என விரும்பினார். யோனா 4:1-2. தாவீது சங்கீதங்களில் எதிரிகள் அழியட்டும் என ஜெபித்தார். சங்கீதம் 109:6-15. சாலமோன் நீதிமொழிகளில் மனித பலவீனங்களை வெளிப்படுத்துகிறார். நீதிமொழிகள் 14:12. யூதர்கள் சியோல் சென்று திரும்புவார்கள், ஆனால் நாமோ விருந்தினர்கள். 1 பேதுரு 2:11.
விருந்தாளிகளாக நம்முடைய உறவு தேவனோடு இருக்கிறதா இல்லையா என்பதே முக்கியம். இல்லை என்றால் அங்கு அழுகையும் பற்கடிப்பும் உண்டாகும். மத்தேயு 22:13. இவர்கள் கடமை கிறிஸ்தவர்கள். இவர்கள் சொல்வதை தேவன் கேட்க வேண்டும் என்று நினைப்பவர்கள். அதற்காக ஜெபமும் செய்பவர்கள். இவர்கள் ஊசியா ராஜாவைப் போல் தாங்கள் செய்வது எல்லாம் தேவனின் விருப்பம் என்று நினைப்பவர்கள். 3 முள்ளுள்ள இடத்தில் விழுந்த விதைகள் இம்மைக்குரிய கவலை, சித்திரவதை, செல்வங்களின் மோகம் வசனத்தை நெரித்து கனி இல்லாதபடி செய்கின்றது. மத்தேயு 13:22. ஆரம்பத்தில் நான் தேவனுக்கு ஊழியர் என்று சொல்வார்கள். ஆனால் உண்மையில் புகழும் செல்வமும் தற்புகழும் நாடுபவர்கள். அது கிடைக்காத போது தேவனையும் கிறிஸ்துவையும் மறுப்பவர்கள். இன்றைக்கு யூடியூபிலேயே இப்படிப்பட்ட சுய புகழை நாடும் மற்றும் மறுதளிப்பு முரண்பாடான பிரசங்கங்கள் அதிகம். 1 கொரிந்தியர் 15:19. 4 நல்ல நிலத்தில் விழுந்த விதைகள். நல்ல நிலத்தில் விதைக்கப்பட்டவன் வசனத்தை கேட்டும் அதை அறிந்தும் பலன் கொடுக்கிறான். ஒருவன் 100 மடங்கு, ஒருவன் 60 மடங்கு, ஒருவன் 30 மடங்கு கொடுக்கிறார். மத்தேயு 13:23. இவர்கள் உண்மையிலே நம்பிக்கையிலும் உடன்படிக்கையிலும் நிலைத்தவர்கள். இவர்கள் யெப்தா மற்றும் காலேப் ஆகியோரை போன்றவர்கள். யெப்தா தன் உடன்படிக்கையை நினைத்து தேவனுக்கு பயந்தார். நியாயாதிபதிகள் 11:30-31. காலேப் தேவனை முற்றும் மனதோடு பின்தொடர்ந்தார். எண்ணாகமம் 14:24. இவர்கள் பலன் கொடுப்பவர்கள், நம்பிக்கையிலே நிலைத்திருப்பவர்கள். நாம் சிந்திக்கக்கூடிய கட்டளை கருத்து: நம்முடைய ரட்சிப்பு மற்றும் தேவனை சார்ந்த சிந்தனை எந்த நிலம் மாதிரி இருக்கிறது? வழியோரமா, கற்களிலா, முள்ளிலா, அல்லது நல்ல நிலமா? செவியுள்ளவன் கேட்க கடவன். மத்தேயு 13:9. மேலும் என்னுடன் இணைந்திருங்கள், பிறருக்கு பகிருங்கள். தேவ சிந்தனையின் உண்மை மற்றும் ஆன்மீக வளர்ச்சியின் காணொளிகள் தொடர்ந்து வெளிப்படையாக வரும். நன்றி.